ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபேமிலியோடு வரீங்கன்னா உங்களுக்கு வீடே இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கம்பெனி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Perfect Solution அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இவங்க கிட்ட ஏகப்பட்ட ஜாப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த செக்ஷனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ்லேயும் ஸ்பின்னிங்லேயும் தான் வந்துட்டு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான ஜாப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செக்கிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, பேக்கிங்க்கு கேட்டிருக்காங்க, கைமடி, டெய்லர்ஸ், ஓவர்லாக், பேட்லாக் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லரிங் ரிலேட்டடான ஒர்க் கொடுத்துருக்காங்க. சிங்கர் டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க, குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, அட்மின் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, டெலிகாலர் கேட்டிருக்காங்க, ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசருமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 13,000லேருந்து 27,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தங்குமிடம் மற்றும் உணவு இலவசம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இருந்தால் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா இலவச மருத்துவ வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னா அவங்க அதுக்குமே ஹெல்ப் பண்ணுறாங்க. ESI, PF அந்த மாதிரி எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்குது. கண்டிப்பாக போனஸ் இருக்குது. அது வந்து 8% அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சண்டே இதே மாதிரி லீவு, வீக்லி நீங்கள் சேலரி வாங்குறதுனா கூட உங்களுக்கு பே பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துடன் வருபவர்களுக்கு வீடு இலவசமாக தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபார் எ சேஞ்ச் நீங்கள் வேறு ஊருக்கு போயிட்டு ஃபேமிலியோடையே செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா தாராளமாக இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இவங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா இவங்களுடைய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9487672985 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு நம்பர் 9487810574 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இன்கேஸ் அந்த லைன் கிடைக்கலன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.